இன்னைக்கு வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட பிஎஃப் அக்கௌண்ட்டில் ஒரு முக்கியமான நியூ ஃபியூச்சரை இப்போ வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அந்த ஒரு முக்கியமான அப்டேட் இன்ஃபர்மேஷனை தான் இன்னைக்கு வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ நீங்கள் இது மாதிரி பிஎஃப் அக்கௌண்ட் ரிலேட்டடான எந்த ஒரு அப்டேட்டையும் இமீடியட்டாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வர்ற பெல் ஐக்கான்ஸில் ஆல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் வரக்கூடிய எல்லா வீடியோஸையும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட பிஎஃப் அக்கௌண்ட்டில் வந்திருக்கிற அந்த ஒரு முக்கியமான அப்டேட் ஃபியூச்சர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளோட ஜாயிண்ட் டிக்ளரேஷன் ஃபார்மில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு அடிஷ்னல் ஃபியூச்சரை வந்து இப்போ இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதை வந்து பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஜாயிண்ட் டிக்ளரேஷன் ஃபார்மை வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஜாயிண்ட் டிக்ளரேஷன் ஃபார்ம் வந்து ஓப்பன் பண்ணிட்டேன். ஸோ இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன அந்த ஒரு அப்டேட் வந்து வந்திருக்குது. அந்த அப்டேட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களோட ஃபாதர்ஸ் நேம் கரெக்ஷனில் இதுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாதர்ஸ் நேம் அண்ட் மதர்ஸ் நேமை மட்டும் தான் கரெக்ஷன் பண்ணுற மாதிரி இருந்தது. ஹஸ்பண்ட் நேமை அப்டேட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வந்து இல்லாமல் இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் நேமை வந்து நம்மளோட பிஎஃப் அக்கௌண்ட்டில் அப்டேட் பண்ணுறதுக்கான அந்த ஒரு நியூ ஃபியூச்சரை இப்போ ஜாயிண்ட் டிக்ளரேஷன் ஃபார்மில் இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி உள்ள ஓல்டு ஃபார்மில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாதர்ஸ் நேம் மதர்ஸ் நேம் இந்த ரெண்டை மட்டும் கரெக்ஷன் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் மட்டும் தான் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ நம்மளோட சப்ஸ்கிரைபர் அண்ட் வியூவர்ஸ் நிறைய பேர் ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறமா அவங்களோட ஆதார் கார்டில் ஃபாதர்ஸ் நேமுக்கு பதிலாக ஹஸ்பண்ட் நேமை வந்து அப்டேட்டட் வந்து பண்ணிடுறாங்க. திருப்பி அதை வந்து பிஎஃப் அக்கௌண்ட்டில் அப்டேட்டட் வந்து பண்ணலாம் அப்படின்னு நினைக்கும் போது ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாதர்ஸ் நேம் மட்டும்தான் வந்து இருக்குதே தவிர ஹஸ்பண்ட் நேமை வந்து அப்டேட் பண்ணுறதுக்கான அந்த ஒரு ஃபியூச்சர் இல்லாமல் இருந்தது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிஎஃப்ல இருந்து இப்போ அந்த ஒரு அப்டேட்டையும் இப்போ இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ வந்துட்டு உங்களோட ஆதார் கார்டில் வந்துட்டு ஹஸ்பண்ட் நேம் அப்டேட் வந்து பண்ணிட்டீங்க. உங்களோட பிஎஃப் அக்கௌண்ட்டில் ஹஸ்பண்ட் நேம் அப்டேட் வந்து பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஜாயிண்ட் டிக்ளரேஷன் ஃபார்ம் இந்த பேஜுக்கு வந்துட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஹஸ்பண்ட் நேமை வந்து இந்த இடத்துல வந்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. என்ட்ரு பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்தது வந்து ரிலேஷன்ஷிப் இருக்குல்ல, ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாதர்ஸ் அப்படின்னு இருக்குல்ல, இதை வந்து கீழே நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹஸ்பண்ட் அப்படிங்கிற ஒரு நியூ ஆப்ஷன் வந்து இப்போ வந்து எனபிள் பண்ணியிருக்காங்க. இதை வந்து அப்டேட் வந்து பண்ணிட்டு உங்களோட ஹஸ்பண்ட் நேம் வந்து நீங்கள் வந்து இப்போ உங்களோட பிஎஃப் அக்கௌண்ட்டில் அப்டேட் வந்து பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு ரிலேட்டடான டாக்குமெண்ட் வந்து கண்டிப்பாக நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களோட மேரேஜை வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதோட ரெஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட் இருக்கும்ல, ஸோ அதை வந்து நீங்கள் வந்து அப்லோட் வந்து பண்ணலாம். வேறு ஏதாவது டாக்குமெண்ட்டில் உங்களோட ஹஸ்பண்ட் நேம் அப்டேட் வந்து பண்ணியிருக்கீங்க அப்படின்னா எக்ஸாம்பிளுக்கு ஆதார் கார்டில் அப்டேட் வந்து பண்ணியிருப்பீங்க, அதை வந்து நீங்கள் அப்லோட் பண்ணலாம். ஏதாவது ஒரு ரெண்டு டாக்குமெண்ட்டை வந்து நீங்கள் அப்லோட் வந்து பண்ணி நீங்கள் சப்மிட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களோட ஃபாதர்ஸ் நேமுக்கு பதிலாக உங்களோட ஹஸ்பண்ட் நேமை நீங்கள் வந்து அப்டேட் வந்து பண்ணிக்கலாம். இனிமேல் ஃபாதர்ஸ் நேமை வந்து ஹஸ்பண்ட் நேமாக சேஞ்ச் பண்ணுறதுக்கு நீங்கள் ஆன்லைன்லேயே வந்து இந்த ரிக்வஸ்ட்டை வந்து சப்மிட்டட் வந்து பண்ணிக்க முடியும். அதுக்கான ஒரு நியூ ஃபியூச்சரை தான் இப்போ வந்து இபிஎஃப்ல இருந்து நமக்கு இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஃபியூச்சரால் நிறைய பேருக்கு ப்ராப்ளம் வந்து ரிசால்வ் ஆகும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நம்மளோட சப்ஸ்கிரைபர் அண்ட் வியூவர்ஸ் நிறைய பேர் ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறம் நான் அந்த மாதிரி ஃபாதர்ஸ் நேமுக்கு பதிலாக ஹஸ்பண்ட் நேமை வந்து அப்டேட் எடுத்து பண்ண இப்போ அதை வந்து சேஞ்ச் பண்ண முடியல, ஆன்லைனில் அந்த ஆப்ஷனும் இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கஷ்டப்பட்டாங்க. ஸோ அவங்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு சொல்யூஷனாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இன்னைக்கு சொன்ன இந்த அப்டேட் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்மளோட வீடியோஸ் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.